பதினாலு பேர் அதுல ஒருத்தர் தான் இப்ப ரெட்டையர் ஆகுது இப்படி ஒவ்வொரு துறையிலும் பிரதிநிதித்துவம் இல்ல ஆனா தமிழ்நாட்டிலே சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி அப்ப என்ன சமூக நீதி வழங்கி இருக்கிறார்கள் முதலமைச்சரை தொடர்ந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க இது வன்னியர்கள் மட்டுமில்ல அதே போன்று எத்தனையோ சமுதாயங்கள் பிந்தைய நிலையில் இருக்கிறது அவருடைய நிலை என்ன என்று கண்டுபிடிக்க தெரிந்து கொள்ளுங்கள் சலவை தொழிலாளர்கள் முடி திருத்துகின்ற சமுதாயம் மலை புறவர்கள் மீனவர்கள் புத்துரையர் சமுதாயம் இப்படியெல்லாம் இருக்கின்ற சமுதாயங்கள் முந்தைய நிலையில் அவருடைய நிலையை தெரிந்து கொண்டு பிறகு அவர்களுக்கு நலத்திட்டங்கள் கூடுதல் இடஒதுக்கீடு நிதி ஒதுக்கீடு கடன் தேவைகள் இப்படியெல்லாம் செய்ய வேண்டியது ஒரு அரசின் கடுமை அது நல்ல அரசு நிர்வாக திறமையான அரசினுடைய கடமை அப்படி எதுவுமே நடக்கல காலம் நான் இடஒதுக்கீடு ஸ்டாலின் அவர்கள் என்ன காரணத்துக்கு இப்பொழுது எங்களால் இங்கு கொடுக்க முடியாது மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தினாதான் எங்களால கொடுக்க முடியும் என்று பொய் பேசிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் நான் கேட்கிறேன் முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட கேட்கிறேன் கடந்த காலத்தில் உங்களுடைய தந்தை கலைஞர் அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்திலே இதே கோரிக்கையை ஜெயலலிதா அம்மையார் அவர்களிடம் கலைஞர் அவர்களிடம் மருத்துவர் ஐயாவர்கள் வைத்தார்கள் அப்பொழுது கலைஞர் அவர்களோ அல்லது ஜெயலலிதா அம்மையார் அவர்களோ இல்ல நாங்க மத்திய அரசு தான் கணக்கெடுப்பு நடத்தணும் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு யாரும் சொல்லக்கூட கலைஞர் அவர்கள் நிச்சயமா நான் செய்யறேன் தான் சொன்னாங்க ஜெயலலிதா அம்மையாவும் சொன்னாங்க நிச்சயமா நான் செய்யறேன்னு சொன்னாங்க எடப்பாடி பழனிசாமி கேட்டா அப்ப நான் செய்யறேன் தான் சொன்னாங்க யாருமே வந்து இது வந்து எங்க கடமை கிடையாது எங்களுக்கு அதிகாரம் இல்லை மத்திய அரசு தான் செய்யணும்னு யாரும் சொல்லல முதல் முறையாக வேண்டும் என்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது என்று முடிவெடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதிகாரம் இல்ல மத்திய அரசு சொல்றதுல அநீதி திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் கிடையாது திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவு சம்பந்தம் கிடையாது அப்படி உங்களுக்கு சம்பந்தம் இருந்தா நேரம் நீங்க கணக்கெடுப்பு இருப்பீங்க அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கிட்ட காப்பாற்றணும் இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காள் இடஒதுக்கீடு வழக்கு இருக்கு இந்த வழக்கு என்னைக்கு வரும் வந்ததுன்னா நீதிபதிகள் அதை ரத்து செய்வாங்க அறுபத்தி ஒன்பது விழுக்காள் ரத்து செய்வாங்க மீண்டும் மீண்டும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் எச்சரிக்கை பல முறை நான் சொல்லிட்டேன் முதலமைச்சர் கிட்ட அவர் கண்டுகிற மாதிரி தெரியும் சுத்தி இருக்கிற அமைச்சர்கள்னா சரியான முறையில் ஆலோசனைகள் வழங்குவது கிடையாது இது சமூக நீதி பிரச்சனை தமிழ்நாட்டு முன்னேற்றம் பிரச்சனை முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அறிவிக்கணும் பீஹார்ல கணக்கி ஜாதி வாரிய நடத்தி அறிவிச்சு முடிச்சிட்டேன் பதிமூணு கோடி மக்கள் உள்ள பீகாரில் மூன்று மாதத்தில் எடுக்கப்பட்டது அவங்களுக்கு செலவானது ஐநூறு கோடி பதிமூன்று கோடி மக்கள் ஜனத்தொகை தமிழ்நாடு ஏழு முக்கால் கோடி தான் இருக்கு சில சுலபமா எடுத்துக்க ஒரு மாதம் ஒரு மாதம் எடுத்துட்டு போயிடலாம் பீகார் உயர் நீதிமன்றமும் அது தடை கொடுக்கல உச்ச நீதிமன்றமும் தடை கொடுக்கல ஏத்துக்கிட்டாங்க கண்டனகாலம் முடிச்சுட்டாங்க ஆந்திரா தெலுங்கானா ஒசா எத்தனை இந்த எடுத்து எ தமிழ்நாட்டை எடுக்கணும் எடுத்து சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும் என்று இன்று கோரிக்கை செய்வார்களா அதாவது பல புறம் கேட்டிருக்கிறோம் காலகட்டத்தில் பேசி தேவைப்பட்டா நிச்சயமா அறிவிக்க அதாவது தேவைப்படுது நாங்க இப்போ இந்த அடுத்த அடுத்த மாதத்துல இருந்து நாங்க இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு தான் எல்லாமே நாங்க பார்த்து ஒரு அணுகுமுறை நாங்க பேசிட்டு இருக்கோம் அதை நீங்க பார்க்க போறீங்க அடுத்த மாதம் நீங்க பார்க்க தான் போறேன் அதுக்கு இறுதியில மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டம் பார்த்தாரு பலகட்ட போராட்டம் இது வரைக்கும் நாங்க பலகட்ட போராட்டத்துல நடத்த நாங்க தயங்க மாட்டோம் ஏன்னா இன்னைக்கு போராட்டம் சொன்னாலே அது பாட்டாளி மன்னிச்சு போராட்டம் நிச்சயமா நாங்க கட்டி கொடுத்துட்டு இருக்கிறோம் கட்டி இருக்கிறோம் கட்டி கட்டுவோம் போறோம் அரசாங்கம் ஓய்வு மூதியம் எவ்வளவு ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு ஜாகியோட குடும்பம் பேர் வந்துட்டாங்க ரெண்டாயிரம் ரூபாய் ஆக கொடுத்தாவது நாங்க ஆண்டு ஆண்டு தோறும் பல லட்சக்கணக்கான ரூபாய் வந்து ஜாகி குடும்பத்தை கொடுத்துட்டு இருக்கிறோம் வேலை வாய்ப்பு நாங்க அவளுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டு படிப்பு நாங்க எத்தனையோ பேருக்கு கொடுத்துருந்தோம் அதெல்லாம் நாங்க தொடர்ந்து நாங்க செய்யப்போ

அப்ப மோடி அவர்கள் நாங்கள் குஜராத்தின் முதலமைச்சராக அவர் கொண்டு வந்து அந்த சட்டம் கொண்டு வந்தாரு நிதிஷ்குமார் இதுல பீகாரில் கொண்டு வந்துட்டு இருக்காங்க வடகிழக்கு மாநிலத்துல நாகாலாந்து இருக்கு அது ஒவ்வொரு மாநிலமும் அது முடிவெடுக்கிறது தகுதி அதிகாரம் எல்லாம் இருக்கு அதாவது ஒரு அரசாங்கம் தான் நாங்க அரசாங்கத்தை எங்களால் நடத்த முடியும் என்று சொல்வதெல்லாம் அப்படி பாத்தீங்கன்னா நிர்வாக திறமை இல்லாத ஒரு அரசாங்கம் தான் கையாளாத அரசாங்கம் தான் சொல்லுவாங்க மது விற்பனை இல்லாம எங்களால நிர்வாகம் நடத்த முடியாது அந்த நிதி வந்தாதான் எங்கெல்லாம் நிர்வாகம் செய்ய முடியும்னு சொல்றதுன்னா கையாளாகாத அரசாங்கம் தான் சொல்லுவோம் பேசுவேன் கிடையாது இன்னொன்று இன்னைக்கு இந்திய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடி அவருடைய பிறந்த ஆசைக்கு மோடி அவர்களுக்கு வாக்காளி மக்கள் கட்சி சார்பில் எங்களுடைய இந்திய பிறந்த நாள் அவர்